Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ஈவினிங் டைமில் டீ காஃபியோடு ரொம்ப ஈஸியாக வச்சு சாப்பிட்ற மாதிரி snacks recipe பார்க்க போகிறோம். இதுக்கு அதிக பொருளும் தேவை கிடையாதுங்க. வீட்டில் இருக்க குறைவான பொருட்களை பயன்படுத்தி சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிடத்தில் ரொம்ப ஈஸியாக செய்து முடிச்சிடலாம். இந்த ஸ்நாக்ஸ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தானே போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான snacks recipe பார்க்கலாம். இப்போ ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு எடுத்திருக்கேன். இட்லி மாவு பார்த்திங்கன்னா அதிக புளிப்பு சுவை இல்லாத இட்லி மாவாக எடுத்துக்கோங்க. இட்லி மாவு எடுத்த கப்பாலே 1/4 கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். ஒரு 2 டீஸ்பூன் போல் ரவை எடுத்திருக்கேன். ரவை சேர்த்து ஸ்நாக்ஸ் செய்யும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. இப்போ இதில் காரத்துக்கு 2 பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சியை ஒன்றும் பாதியமாக இடிச்சிட்டு சேர்த்துருக்கேன். 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் சீரகம், ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், ஒரு சிட்டிக்கு அளவுக்கு ஆப்பத்து சோடா சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை மல்லி பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்க. தோசை மாவில் இருக்க தண்ணியே போதுமான அளவில் இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா சூடுபடுத்தி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு நம்ம போண்டா போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போண்டா பொரிச்சிக்கோங்க. நான் மீடியம் சைஸில் போண்டா போட்டு ஒரு சைடு செவந்ததும் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ மிதமான தீயில ரெண்டு சைடும் நல்லா செவந்து வரட்டுங்க. இந்த எண்ணெயினுடைய சடசடப்பால் அடங்கி நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரணும். இந்த மாதிரி பக்குவம் வந்ததும் எடுத்துடலாம். இப்போ போண்டா பார்த்தீங்கன்னா நல்லா செவந்து கிடச்சிருக்கு. இந்த மாதிரி பக்குவம் வந்ததும் எடுத்துடலாங்க. இந்த போண்டா பார்த்தீங்கன்னா அதிகம் எண்ணெயும் குடிக்காதுங்க. ஈவினிங் டைமில் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய snacks recipe. இதுக்கு சைடிஷே இல்லாமல் அப்படியே சாப்பிட்லாங்க. விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், இல்லை சாம்பார் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப இன்னும் ருசி கூடுதலாக இருக்குங்க. இந்த bonda recipe இதே முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. செய்து கொடுத்தீங்கன்னா தட்டில் ஒன்று கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.